இது ஆத்தங்கரை பள்ளிவாசல்ங்கிற ஊர்லேருந்து கரெக்டாக ஒரு வடக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது இங்கே பக்கத்தில் நம்பியாருங்கிற ஆறு ஓடுது. நம்பியார் நம்பியார் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குமா?
அதான் அதான் பக்கம் தான், நம்பியாரு பக்கம் தான்.
ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே இருக்குது நம்பியார் படுகை. இங்கிட்டு வடகிழக்கில் உருமங்குளம், இங்கே ரம்பதபுரம், வடமேற்கில் வந்து முடவங்குளம். இங்கே உருமங்குளம் முடவங்குளம் ரோடு இங்கேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் ஆத்தங்கரை பள்ளிவாசல் ரோடு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அங்கேருந்து ஆத்தங்கரை பள்ளிவாசல்லேருந்து தான் வாரேன் காட்டு பாதையில். இங்கே அந்த தூரத்தில் தெரியக்கூடிய தோப்பு திரு தருமராஜ் அவங்க தோட்டம். அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் பார்த்து கொடுத்துருக்கேன். நல்ல தண்ணி அவங்களுக்கு. நம்பியார் படுகை இங்கே ஒரு ரீசார்ஜிங் ஏஜெண்ட்டு. இங்கே மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு, வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ண போகிறேன். இந்த தோட்டத்துக்கு கிழக்க இதுதான் நம்பியார் படுகை. அது வடக்கு தெற்க போயிட்டுருக்கு. கொஞ்சம் தூரத்தில் ஆத்தங்கரை பள்ளிவாசல், அதுக்கு அடுத்து கடலில் சேர்ந்துடும். எத்தனை போர் போட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
இங்கேயா?
ஒரே போரா? தண்ணி குவாலிட்டி கொஞ்சம் உப்பு தண்ணியாக தான் இருக்குது. ஒரே போர் தான். தண்ணி சம்பளம் இருக்கா?
நேரடி தானே.
நிறைய இதில் தானே போகுது. நல்ல தண்ணியில் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் போட்டுருக்கீங்க, அப்படி தானே?
தண்ணி தேவை இடம்.
ஆமாம் ஐயா, அவர் தர்மராஜ் பார்த்து கொடுத்தோம்ல ரெண்டு போகிறோம், அது நல்ல தண்ணி.
ஆ
அவருக்கு இந்த ஆர் இந்த நம்பியாத்து கரையில் தான் போட்டிருக்கேன். ம்
கிழக்கு
ஆ
வடக்கு சைடு தானே பார்த்தீங்க, தெற்கு சைடா?
தெற்க வடக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் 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 தோப்புக்குள்ள ஒன்று ஓட்டிங்க அந்த தோப்பு.
வடக்கு பார்த்துட்டு தண்ணி கிடையாது. அறுபது அடிக்கெல்லாம் கருங்கல் பாறை. அவர் அங்கேயே பல போர் போட்டுக்காரு.
அதுதான்.
இங்கே க தெற்கு ஓரத்தில் தான் ரெண்டு போர், மத்தியில் ஒன்று ஒரு ஓடை மாதிரி இருக்கும்.
ம்
மத்தியில் ஒன்று, தெற்கு ஓரத்தில் ஒன்று, ரெண்டு போர் போட்டேன். ரெண்டும் நல்ல தண்ணி. இப்போ போட்டு ஒரு ஒன் இயருக்குள்ளே தான் இருக்கும்.
அவ்வளோ இருக்காது.
அதான் கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் ஆகுது.
இப்போ ரெண்டு மாதம் போட்டார் ஒன்று. அது நீங்கள் பார்த்து இல்லையா? இப்போ
அவருக்கு ஒரு மூணு பாயிண்ட்டாக நாலு பாயிண்ட்டாக பார்த்து கொடுத்தேன். அது வரிசையாக தேவைக்கு போட்டுட்ருப்பார் அவர்.
அடையாளம் அடையாளம் வச்சிருப்பாரு.
இப்போ ஏகப்பட்ட இடம்ல அது. ஆமாம்,
இப்போ ரெண்டு மாதம் ஒரு போர் ஓட்டினார்.
இது மொ இதுக்கு தான் முதல் ஸ்கேனுன்னு பேர்.
ம்
ஒன்றாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷத்தில் ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். ரிசல்ட்டை பார்த்துட்டு அவர்கிட்ட விவரம் சொல்லிடுங்க. ஏன்னா எடுத்து ஓனர்கிட்ட பாயிண்ட்டு அங்கே காட்டாது.
ம் நீங்கள் அதில் வரைக்கும் எடுத்தால் காட்டுமா தண்ணி இதில் இருந்து? ஆ, இந்த ஒரு லைன் மட்டும். ம், இந்த வேலிக்கரை வரைக்கும் காட்டும்.
ம் ம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு அறுபத்தஞ்சி மீட்டருக்குள்ள ஒரு சுமாரான ஒரு வாட்டர் பாடி.
இதுலேருந்து அந்த கரை வரைக்கும்.
அது வந்து அறுபத்தஞ்சு அடி ஆழமாக கூட இருக்கலாம்.
இது
அவங்க விரும்பக்கூடிய ரெண்டாவது இடத்துல உள்ள ஸ்கேனு முப்பத்தி ஏழு மீட்ரு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு தான் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் பதினோராவது மீட்டரில் வடக்க ஆற்றங்கரையை ஒட்டி வடக்கு டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து பதினோராவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அறுபது மீட்டர்னு காமிக்கி அது அறுபது அடியிலேருந்து அதிகப்படி இரநூறு அடிக்குள்ளே வரக்கூடிய ரொம்ப சுமாரான ஒரு ஈரம். போர்வெல் போடும்போது என்ன காண்டாக்ட் பண்ணணும்னு,
ம்
ஏன்னா அது ஒரே ஒரு ஊற்று தான் இருக்குது.
ம்
அறுபது அடியில் கட் ஆகிட்டுன்னா அதான் ஊற்று.
ஆ,
அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறையாக தான் போகும், ஒரே பாறையாக தான் போகும்.
ஒரே பாறையில் ஓடும்.
அறுபது அடிக்குள்ளே தண்ணி வரலைன்னு வைங்க, நீங்கள் இரநூறு அடி வரைக்கும் போடலாம். இரநூறு அடிக்குள்ளே கண்டிப்பாக கட்டு கட் ஆகும். அந்த இரநூறு அடிக்குள்ளே ஒரே ஒரு க இது மட்டும் இருக்குது, பிரேக் இருக்குது. அவர் தர்மராஜுக்கு வந்த ரிப்போர்ட்லாம் பார்க்க ரிப்போர்ட்டை பார்க்கவே ப்ளூ கலரில் தெரியும்.
இல்லை இல்லை,
ரெண்டு பாயிண்ட்டு மூணு பாயிண்ட்டை கொடுத்தேன், அப்படியே ப்ளூ கலராக இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்றா போ போட்டுக்கிட்டு இருந்தேன். ரெண்டு வரைக்கும் ரெண்டு போர் போடுற வரைக்கும் எனக்கு கான்டாக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ணல. இப்போ போட்டதும் கான்டாக்ட் பண்ணலையே.
இப்போ நம்ம வடக்கு தெற்கு தான் கிராஸ் பண்ணணுங்க இதில். அவ்வளோ.
ஆமாம், ஏன்னா நீரோட்டம் மேற்கே கிழக்கு இருக்குது.
ஆ
புரியுதா உங்களுக்கு? பாறை ஃபுல்லாக உங்கள் பார்க்கநேரி கோரி இருக்கு இல்லையா, அந்த கோரி இங்கே வராது.
இங்கே ஒரு ஆ
ஏன்னா அது அதுக்கு நேராக கிழக்க போயிடும்.
அப்படி பள்ளியாசல் ஓட்டி போயிடும்.
புரியுதா? அதே மாதிரி ரம்பதபுரத்துக்கும் தர்மராஜ் தோட்டத்துக்கும் இடையில தான் அந்த சரம் நல்லா தண்ணி உள்ள சரம் கிடக்கு. ஆமாம், அதுக்கு நேரம் மேற்கு கிழக்கு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும்.
ஹலோ. ம், ஒரு பாயிண்ட் கரெக்ட் பண்ணி பாருங்க. அந்த அந்த ஆத்துக்கார ஃபஸ்ட் பாயிண்ட்.
ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் இருபத்தி மூணாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இது முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட சுமார் அறுபது அடி, அதிகப்படி இரநூறு அடி தான். அதுக்கு அறுபது அடியில் ஈல்டு லேசாக ஈரப்பதம் டச் ஆகிட்டுனா அது கீழே ஃபுல்லாக தண்ணி இல்லாத கருங்கல் பாறை தான்.
ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுலேயும் ஒரு இடம் அடையாளம், சுமாரான இடம் அடையாளம் அறுபத்தஞ்சி மீட்டர் தான். இது இன்னொரு பகுதியில் இது மூணாவது ஸ்கேனு. இது மூணாவது ஸ்கேன் வந்து தெற்கு எல்லையிலேருந்து ஆரம்பம், அப்படி தானே? தெற்கு எல்லை இதோட முடியுது. அந்த ரெண்டாவது ஸ்கேனில் முதல் ஸ்கேனை விட இடம் சுமார் தான் பாயிண்ட்டு. இது நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். உங்கள் போர் எங்கிட்டு இருக்குது? ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா?
ஆளுங்க எங்கே நூற்றி இப்போ போர் ஓடிட்டு இருக்கு.
கொஞ்சம்தான்.
நூற்றி இருபது அடியில் தான் ஓடுது. பைப்பே நூற்றி இருபது அடி தான் ஓடுது.
போர் ஓடணும் இரநூறு அடி.
ஆ, இரநூறு ஓடிட்டு ஓடுறதுக்குள்ள கட்டி அடியாகும்.
இரநூறு அடி. நூற்றி தொண்ணூறு எவ்வளோ ஓடி. பைப்பு தான் குறையா போச்சு.
மூணாவது ஸ்கேன் முடிவில் பத்தொம்பதே கால் மீட்டரில் இந்த இடத்துல அடையாளம் வந்திருக்கு.
ம்.
இது எண்பது மீட்டர் ஆழம், அதாவது எம் இரநூத்தி நாற்பது இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே இது பாறை முறிஞ்சு வரக்கூடிய தண்ணி. இது இதுவும் சுமாராக தான் இருக்குது. யாராவது முந்நூறு அடி எதுவும் போர் போட்டிருக்காங்களா அங்கிட்டு தோட்டத்தில்? இந்த இந்த சரம் இப்படி போவோம் அண்ணே.
எல்லாம். ம். கீழே தண்ணி இருக்குங்க.
மொதல் ரெண்டுமே மேல் தண்ணி தான், இது மட்டும்தான் ஆழத்தில் கிடைக்கும்.
ஆ. ம்.
இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. எண்பது மீட்டரில் ஒரு சுமாரான பிரேக். இது அவங்க விரும்பக்கூடிய இடத்துல இது நாலாவது ஸ்கேனு. அவங்க ஒவ்வொரு இடமா வெவ்வேறு இடம் பா பார்த்து வச்சுக்காங்க. அதில் பா பார்க்க சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்த இடத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு
மாறல இடம்.
நானூறு ஐநூறு மீட்ரு வடக்கு தள்ளி வந்துட்டோம்.
இடம் மாறுத கூட.
இது நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம், நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். இந்த திட்டத்தை போட்டு தான் ரெண்டா மூணு போர் பார்த்து கொடுத்து எல்லாமே சக்ஸஸ். தண்ணி வந்திருக்கு. எல்லாமே நூறு நூற்றி இருபது அடிக்குள்ளே வந்த தண்ணி, நிறைய தண்ணி, மூன்று நாலஞ்சு அளவுக்கு உள்ள தண்ணி அது. இந்த தோட்டம் இதுக்கு நேராக தான் ரம்மதபுரம் இருக்குது, அப்படி தானே? இதுக்கு நேராக தானே கிழக்கு ரம்மதபுரம் இருக்குது. இது மேற்கு கிழக்கு ஒரு நல்ல வாவு கிடக்கு. இது தொடர்ந்து அந்த ஒவ்வொரு இது அந்த தேரிக்குள்ளெல்லாம் போகும்.
நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் தான் முதல்ல போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
ஆ, இந்த போர் மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது.
இந்த போர் மட்டும்தானே? ம் ஆழம் எவ்வளோ போட்டதை சொன்னீங்க?
முந்நூற்றி அறுபது சம்திங்.
முந்நூற்றி அறுபது அடி போட்டிருக்கீங்க. சரி, இப்போ என்ன மோட்ரு போட்டிருக்கீங்க? சப்பா?
ஆமாம், அது வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு இருபது இருபது நிமிஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் தண்ணியாக வருது. அதுவும் மிஞ்சி போனால் ஒரு மூணு குடம்.
ஏ சப்புனா எம்டி மோட்ரு ஓட்டிடாம என்ன, மோட்ரு தீ பிடிச்சிரும்.
ஆ சரி, ரைட், ஓகே
இது முதல் ஸ்கேன். இது தியாகராஜ நகர் பக்கத்தில் உள்ள அன்பு நகர் எக்ஸ்டென்ஷன் ஏரியா. இந்த ஒரு போர் தான் போட்டிருக்காங்க. இது இந்த வறண்ட காலம், நமக்கு கோடை காலங்கிறது இதுதான் சார். ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு மிக வறண்ட காலம். அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்ச பிறகு இதுவே ஓட ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் எதுவும் பார்க்காம அந்த காலத்தை போட்டிருப்பீங்க, சயின்டிஃபிக் முறையில் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வடகிழக்குலேருந்து இப்போ தென்கிழக்கு நோக்கி ஸ்கேன் பண்ணுறோம்.
ஓகே
எங்கே தண்ணி அதிகமாக இருக்குங்கிறத இப்போ காட்டிடும்.
ஓகே
நம்ம தொ முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
முந்நூறு மீட்டர் ஆழம் ஏறக்குறைய ஆயிரம் அடி ஆழம். ஆயிரம் அடி ஆழத்துக்குள்ளே எங்கே தண்ணி இருக்குது இல்லைங்கிறத இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும்.
க்ளீனாக ரிப்போர்ட்
உங்களுக்கு பாறையம்பு மேற்கு கிழக்கணை, அதுக்கு ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் நம்ம ரெட்டியார்பட்டி மலை.
மழை. ஓகே,
இந்த ஏரியா ஃபுல்லாகவே மேற்கு கிழக்கு தான் இருக்கும். இந்த லைன் ஃபுல்லாக.
இந்த இந்த கம்ப்ளீட்டாக அப் டு பைபாஸ் வர
அப்போ பைபாஸு, பைபாஸுக்கு நம்ம அங்கிட்டு சிவந்திப்பட்டியும் அப்படி நொச்சிக்குளம் பரம்பு வரைக்கும், அங்கேருந்து வடக்கு தெற்கு மாறிடும்
அப்படி சிவந்திப்பட்டி மரம்.
நொச்சிக்குளம் ஊர்லேருந்து. இது வீட்டின் மேற்கு புறம். இது ரெண்டாவது ஸ்கேனு.
ஓகே.
முதல் ஸ்கேனில் நம்ம ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் சார்.
ஆ,
அங்கே ஏழரை மீட்டரில் ஒன்று, பதினொன்றரை மீட்டரில் ஒன்று.
பதினொன்றரை மீட்டர்.
அதில் ஏழரை மீட்டரில் உள்ளதான் பெஸ்ட்டு. ஆழத்தில் நூற்றி எழுபது மீட்டர் ஆழத்தில் பாறை பிரேக் ஆகிற மாதிரி காட்டுது.
சரி, ஓகே.
தியாகராஜ நகரில் இதான் முதல் தடவை நான் ஆயிரம் அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணுறேன்.
ஓ,
ஏன்னா எல்லோரும் நானூறு மீட்டருக்கு நானூறு அடிக்கு கீழே ஸ்கேன் பண்ண விட மாட்டாங்க. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் ஆயிரம் அடிக்கு பார்க்கோம்.
ஆனால் அங்கே இருக்கு, அங்கே தானே தண்ணி இருக்குது.
தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுது.
ஆ காட்டுது.
ஒரே ஒரு நெருடல் அங்கே உள்ள செப்டி டேங்க், இதில் உள்ள போர்வெல்.
சரி,
ஏன்னா போர்வெல் இன்ஃப்ளூயன்ஸும் நமக்கு ரிப்போர்ட்டில் வரும், அதனுடைய இதுவும் பாதிக்கும். சில இடங்களில் பாதிச்சிருக்கு.
ஓகே.
இங்கே வந்து ரெண்டாவது ஸ்கேனில் வந்து இங்கே தண்ணி தொட்டி இருக்குது. சம்புனா ஆத்தண்ணி சம்பா.
ஆ, தண்ணி சம்பு.
ஏன்னா இது நிலத்துக்கு கீழே என்ன வாட்டர் பாடி இருக்குன்னு தான் ஸ்கேன் பண்ணுது. இது செயற்கையான மேல் வாட்டர் பாடியை வந்து ஆழத்தில் இருக்க மாதிரி ஏமாற்றும், மிஸ்லீட் பண்ணும்,
ஓ, இது இருக்குது. அதை
நமக்கு ஒரு தவறான ரிப்போர்ட்டை கொடுக்கும். சில இடங்களில் கொடுத்துருக்கு. இந்த ஜ ஆழமாக குழி தோண்டி அதில் பாலித்தீன் கவரை விரித்து தண்ணி தேக்கி வச்சு இது பண்ணும்.
இப்போ ஆமாம்,
அது பக்கத்தில் ஒரு தடவை ச தெரியாமல் ஸ்கேன் பண்ணியிருக்கேன். அது ஆழத்தில் இருக்க மாதிரி ரிப்போர்ட்டு தப்பாக கொடுத்துருக்கு. ஆனால் எனக்கு அப்பவுமே ம மனசுக்கு பட்டுச்சு அது.
இப்போ சில வெரிஃபிகேஷன் நமக்கு மேற்க கிழக் மேற்க கிழக்க உள்ள வீடுகளில் எப்படி தண்ணி இருக்குது, அவங்க எவ்வளோ ஆழம் போட்டுருக்காங்க,
எவ்வளோ ஆழம் தெரியல. இங்கே தண்ணி நல்லா இருக்குது.
அந்த சரம் நமக்கு வராது. ஏன்னா இது தெற்க வடக்க உள்ள வீடுகளில் உள்ள த வடக்க தெற்க உள்ள வீடுகளில் உள்ள தண்ணி சரம் நம்மளை பாதிக்காது.
இங்கே தண்ணி இல்லை. அடுத்த வீட்டில் தண்ணி இல்லை. ஓகே.
நமக்கு இங்கே மேற்க எத்தனை அடி ஆழம் போட்டுப்பாங்க?
இங்கே தண்ணி நல்லா இருக்குது. இங்கே தண்ணி நல்லா இருக்குது. எப்படியும் முந்நூறு அடிக்கு மேலே போட்டுருக்காங்க.
மேற்க இருந்தால் கிழக்கு நோக்கி வருது இல்லை, அந்த அந்த சரம் நமக்கு வராது.
இங்கே தண்ணி இல்லை. அடுத்த வீட்டில் தண்ணி இல்லை.
தெற்க உள்ளது வராது. இங்கே தண்ணி இருந்தால் நமக்கு இருக்கணும். அவங்க எந்த இடத்துல போட்டிருக்காங்கன்னு இந்த ஸ்கேன் முடிஞ்சோடனே சொல்லுங்கள்.
ஓகே.
அதை நம்ம அடையாளம் வச்சது அதுவும் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு நூற்றி எழுபது மீட்டரில் ஒரு நல்ல பிரேக்கு காணப்படுது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப சுமாரான பிரேக் தான் நூறு மீட்டரில். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு ஏழரை மீட்டரில் வச்ச அடையாளம் நல்ல பிரேக், நூற்றி எழுபது மீட்டர் ஆழத்தில் நல்ல பிரேக் காணப்படுது. அது உண்மையான ரிப்போர்ட் என்றால் எப்படி ஒரு ஒன்றரை இன்ச்சிலேருந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும். பக்கத்தில் செப்டி டேங்க் இருக்கிறது ஒரு நெருடல்.